அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உடல் எடையை எப்படி அதிகரிக்கலாம், மேலும் உடல் ஆரோக்கியத்தை நாம் எப்படி மேம்படுத்தலாம், உடல் பொலிவை எப்படி அதிகரிக்க முடியும், முடி உதிர்தல் பிரச்சனையை எப்படி நீக்கலாம், உடல் எலும்புகளின் வலிமையை எப்படி கூட்டலாம், சில பேருக்கு இரத்த சோகை இருக்கும் இல்லைங்களா? ஸோ அந்த இரத்த சோகை பிரச்சனையை எப்படி நீக்கலாம் அப்படிங்கிறத பற்றி முழுசாக பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு தேவையானது என்னன்னு கேட்டிங்கன்னா, பாதாம் பருப்பு மூணு, பேரிச்சம்பழம் ரெண்டு, பிஸ்தா பருப்பு நாலு, வெண்ணெய் ஒரு டீஸ்பூன், பால் ஒரு டம்ளர், நாட்டு சர்க்கரை உங்களுக்கு தேவையான சுவைக்கேற்ற அளவு எடுத்துக்கலாம். ஸோ இதுகளை வச்சு தான் நாம் என்ன பண்ண போகிறோன்னா, ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கான அந்த ரொட்டீனை நம்ம தயார் பண்ண போகிறோம். நார்மலான பாதாம், கடையில் கிடைக்கக்கூடிய பிஸ்தா, பேரிச்சம்பழம் நார்மலாகவோ அல்லது பிளாக் டேட்ஸோ எடுத்துக்கலாம். வெண்ணெய் பசு வெண்ணெயாக இருந்தால் ரொம்ப நல்லது. பால் பசும்பாலாக இருந்தால் அதுவும் நல்லது. ஸோ இதெல்லாம் நீங்கள் சொன்ன அளவுக்கு எடுத்துக்கோங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் அந்த ரொட்டீனை. பாதாம், பிஸ்தா, பேரிச்சம்பழம் இதெல்லாம் சொன்ன அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஒரு அரை டம்ளர் தண்ணீரில் டெய்லி நைட்டு ஊற வச்சுருங்க. வேறு எதுவும் தேவையில்லை, பச்சை தண்ணியே போதும். பச்சை தண்ணியில் நான் சொன்ன அளவுக்கு ஊற வச்சுருங்க. அடுத்த நாள் காலையில் ஒரு ஆறு மணி, ஸோ நார்மலாக நீங்கள் எந்திரிக்கக்கூடிய டயத்தில் எந்திரிச்சு பார்த்தீங்கன்னா நல்லா ஊறி போயிருக்கும். ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா, பாலை நல்லா காய்ச்சி எடுத்து ஆற வச்சுக்கோங்க. மிதமான சூடு இருந்தால் போதும். ஸோ அதில் வெண்ணெயை சேர்த்துக்கோங்க. வெண்ணெய் ரொம்ப உருகிடக்கூடாது, நார்மலாக லைட்டாக உருகி இருந்தால் போதும். அந்தளவுக்கான சூட்டை மெயின்டைன் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா ஊற வச்ச பாதாம், பிஸ்தா, பேரிச்சம்பழத்தை ஒவ்வொன்றா எடுத்து நல்லா மென்று சாப்பிடணும். எந்த அளவுக்குன்னு கேட்டிங்க அப்படின்னா லிக்விடாக மாறுற அளவுக்கு. ஸோ உங்கள் வாயிலே நல்லா வந்து மென்று முழுங்க ஆரம்பிச்சிருங்க. இது ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம். இல்லைன்னா நீங்கள் முழுங்கினதுக்கப்புறம் செமிக்காது, ஜீரணமாகாது.
இடையிடையே வந்து நம்ம வெண்ணெய் கலந்த பால் இருக்கு இல்லைங்களா, அதை குடிச்சிக்கலாம் நீங்கள். ஸோ இந்த பருப்புகள் எல்லாத்தையுமே சாப்பிட்டதுக்கப்புறம் மீதி இருக்கக்கூடிய எல்லா பாலையுமே கடைசியாக குடிச்சிருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் அல்லது ஒரு பத்து நிமிஷம் கழித்து போதுமான அளவு தண்ணீரை வந்து கட்டாயமாக குடிக்கணும். இல்லை அப்படின்னா செமிக்காது, ஜீரண மண்டலம் அந்த வேலையை சரிவர செய்ய முடியாது. கம்பல்சரி தண்ணி குடிச்சிக்கோங்க. ஸோ இந்த பேக்கேஜ் பாதாம் பேக்கேஜ் எடுத்ததுக்கப்புறம் கம்பல்சரி பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் எக்ஸசைஸ் இல்லைன்னா வாக்கிங் இல்லைன்னா ஜாக்கிங் வந்து கம்பல்சரி செய்யணும். அப்போனா தான் இந்த பாதாம் பேக்கேஜ் செரிமானமாகி அதனுடைய சத்துக்கள் உடம்புல கண்டிப்பாக சேரும். ஸோ நீங்கள் வாக்கிங், ஜாக்கிங் இல்லைன்னா எக்ஸசைஸ் சிம்பிளாக வந்து ஒரு இருபது நிமிஷம் பண்ணிக்கோங்க. ஸோ இதை செஞ்சதுக்கப்புறம் நார்மலாக உங்களுடைய வேலையை நீங்கள் செய்யலாம். வழக்கம் போல் உங்களுடைய மூணு வேளை உள்ள உணவை வந்து எடுத்துக்கலாம். அளவை கூட்டவோ குறைக்கவோ வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த ரொட்டீன் முறையை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது வெஜிடேரியன் முறையை ஃபாலோ பண்ணிக்கோங்க. சாப்பாட்டில் சைவ உணவு முறையை எடுத்துக்கிறது மூணு வேளையும் எடுத்துக்கிறது நல்லது. இல்லை அசைவம் சேர்க்குற அளவு வந்து கண்டிப்பாக குறைச்சிக்கோங்க. உங்களால் அசைவத்தை விட முடியல அப்படின்னா அசைவம் சேர்க்கக்கூடிய அளவை வந்து உணவில் குறைச்சிக்கோங்க. எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா கால்வாசியாக கூட குறைச்சிக்கலாம். இல்லைன்னா உடம்புல கொழுப்பு சத்து அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். ரொம்ப கவனம் தேவை, சரிங்களா? ஜிம்முக்கு போய் ஒர்க் அவுட் செய்கிறவங்க கூட ப்ரோட்டீன் பவுடருக்கு ஆல்டர்னேட்டாக இந்த பாதாம் பேக்கேஜ் எடுத்துக்கலாம். ஆனால் அவங்க என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா வெண்ணெயோடைய அளவை வந்து நாலு மடங்கு, அதாவது நார்மலாக இருக்கக்கூடியவங்க ஒரு டீஸ்பூன் வெண்ணெயும் ஜிம்முக்கு போகிறவங்க நாலு டீஸ்பூன் வெண்ணெயும் டெய்லி சேர்த்துக்கணும். ஸோ நீங்கள் இதை செஞ்சீங்கனாலே ஒரு நாளைக்கு உங்களுடைய ஒர்க் அவுட்டுக்கு தேவையான முழு புரோட்டீனையுமே இந்த பேக்கேஜையே கொடுத்துரும் உங்களுக்கு.
ஸோ இந்த பாதாம் பேக்கேஜை சாப்பிட்டு ஒர்க் அவுட்டு பண்ணும்போது நாலுலேருந்து அஞ்சு மாதத்துலேயே உங்களுக்கு தேவையான மசில் ஸ்ட்ரக்சரை நீங்கள் பெற முடியும். அடிஷ்னல் ஃபுட்டே தேவையில்லை. நார்மலாக இருக்கக்கூடியவங்க இந்த முறையை ஃபாலோ பண்ணும்போது மூணு மாதத்துலேயே உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை, ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை வந்து தீர்த்துட்டு உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த முடியும். கண் கூட நீங்கள் உணர்வீங்க. சரி, யாரெல்லாம் இந்த உணவு முறை எடுத்துக்கலாம் பார்க்கலாமா? எல்லோரும் இதை எடுத்துக்கலாமா? கிடையாது. யார் யார் எடுத்துக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இருபதுலேருந்து முப்பத்தஞ்சு வயதுக்கு உட்பட்ட உடல் எடை வந்து டாக்டரோட அறிவுரைப்படி மெயின்டைன் ஆகாதவங்க, உடல் மெலிந்தவங்க, உடல் பலம் குறைந்தவங்க மட்டும்தான் இந்த பாதாம் பேக்கேஜை எடுத்துக்கணும். சரிங்களா? வேறு யாரும் இதை எடுத்துக்க வேண்டாம். மேலும் மூணு மாதங்களுக்கு மேலே இதை ஃபாலோ செய்யக்கூடாது. உங்கள் சுய விருப்பத்தின் பேரில் உங்களுடைய டாக்டர்கிட்ட ஆலோசனை பெற்றதுக்கப்புறம் இந்த பாதாம் பேக்கேஜை நீங்கள் எடுத்துக்கலாம். அது உங்களுக்கு நல்லது. கண்டிப்பாக இதில் வந்து உங்களுக்கு ரிசல்ட்டு கிடைக்கும். கண்கூட உங்களுடைய ஆரோக்கியத்தை நீங்கள் மேம்படுத்த முடியும். நன்றி, வணக்கம்.